மதுரையில் நடந்த மாநாடு கொஞ்சம் வித்தியாசமானது. ஆடு மாடுகளை வைத்து ஒரு மாநாடு. அது வந்து ஒரு அபத்தமான ஒரு மாநாடு. ஆடு மாடுகளை பின்னே வைத்து சொன்னது. இதையும் புரிந்து கொண்டு கைதட்டினார்கள். அறிவு தரம் குறைந்த தம்பிகளை வைத்திருக்கிறார் என்கிற இடத்துல தான் பார்க்குறோம். திருக்குறளை கூட மொழிபெயர்த்தது என்பது ஒரு அபத்தமான மொழிபெயர்ப்பு. அந்த புரிதல் கூட சீமானுக்கு இல்லை என்று தான் நான் பார்க்குறேன். சங்க இலக்கியங்களை இந்த மேய்ச்சலை பற்றி நிறையா பேசிட்டாங்க. அது பேசாத ஒன்றை ஒன்று சீமான் வந்து பேச போறதில்லை. சீமானும் பேசட்டும், பிரச்சனை இல்லை. ஆனால் அதை தப்பும் தவறுமாக பேச வேண்டாம். ஏன்னா அவரை நம்பிட்டு இருக்க தம்பிகளுக்கு தப்பு தப்பாக சொல்லாதீங்கன்னு தான் சொல்கிறேன். இப்போ அந்த அளவுக்கு நீங்கள் எதுனாலும் பேசலாம், எதுனாலும் நீங்கள் சொல்லிடலாம், உங்கள் தம்பிங்க கேட்டுக்குவாங்க அப்படிங்கிற இடத்துக்கு இருக்குது பார்த்தீங்களா? இது ரொம்ப ஒரு துயரமானதுன்னு நான் பார்க்குறேன். ஒன்றிய அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எங்கே போய் கேட்கிறார்? எங்கெல்லாம் மாநில அரசு தொடர்புடையதோ அதை போய் கேட்பார். இது நம்ம தவறுனே சொல்லலை. அவர் மாடை காப்பாற்றட்டும், விவசாயத்தை காப்பாற்றட்டும், மேய்ச்சலை காப்பாற்றட்டும், இது யார் தவறுன்னு சொன்னாங்கன்னு கேட்குறேன். சீமான் மட்டும்தான் புதுசாக வந்து மேய்ச்சலுக்காக போராடுறாரா? சீமான் மட்டும்தான் புதுசாக வந்து நான் வந்து மாடுகளை காப்பாற்ற போறேன்னு போராடுறாரா? எல்லோரும் தானே விவசாயத்துக்காக போராடுறோம். எல்லோரும் மருத்துவத்துக்கு படிக்க அனுமதிங்கன்னு பேசினா நியாயம். மருத்துவம் மட்டும் தான் படிப்பா? இதைத்தானங்க பாஜக கேட்குறாங்க, ஹெச் ராஜா போன்றவர்கள் கேட்குறாங்க. நீங்கள் அதே டைலாக் எடுக்க காப்பி பண்ணுறீங்க, காப்பி பேஸ்ட் பண்ணுறீங்களா? இப்போ இது எங்களுக்கு உங்கள் மேலே சந்தேகம் வருது இல்லை. இன்னைக்கு அவர் போட்டி போட்டுக்கிட்டு இருக்காரு விஜயோட. விஜயை விட அவர் அதிகமான வாக்குகளை வாங்கிவிட்டால் என்னை பொறுத்தவரை சீமானுக்கு வெற்றி தாங்க.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் பேசுவதற்காக எழுத்தாளர் மற்றும் அரசியல் விமர்சகர் திருமிகு புதுமடம் ஹலீம் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் வந்து மதுரையில ஒரு மாநாடு நடத்தியிருக்கிறாரு, ஆடு மாடு மாநாடு அப்படின்னு நடத்தியிருக்கிறாரு. எப்படி பாக்குறீங்க அவருடைய மாநாட்டை?
இல்லை, அவர் பொதுவாக அவர் நடத்துகின்ற அந்த கூட்டங்களை எல்லாம் பார்த்தோம் என்றால் அது உணர்ச்சி மிகுந்த பேச்சை தான் நம்ம பார்த்துருக்கோம். அதில் வந்து மீனிங்ஃபுல்லாக இருக்குமாலாம் தெரியாது, அல்லது வந்து அதற்கு பின்னே இருக்கின்ற பெரிய செய்திகள் எல்லாம் இருக்காது. உங்களை உணர்ச்சியை தூண்டக்கூடிய ஒரு ஹிட்லரை போன்று, ஒரு முசோலினை போன்று அப்படியே நெஞ்சை நிமித்தி டே தம்பி தூங்கிட்டு இருக்காதடா எந்திரிடா அப்படின்ட்டு தட்டுவாங்கல்ல, அந்த பேச்சு தான் இருக்கும். ஆனால் இந்த மதுரையில் நடந்த மாநாடு கொஞ்சம் வித்தியாசமானது. ஆடு மாடுகளை வைத்து ஒரு மாநாடு. அதுக்கு சொன்ன திருக்குறளும் ரொம்ப பொருத்தமாக தான் இருந்தது. ஆனால் அதுக்கு சொன்ன விளக்கம்தான் இவ்வளவு அபத்தமாக வந்து ஒரு நாம் தமிழோட ஒருங்கிணைப்பாளருடைய இன்டலெக்சுவல் இது இருக்குது அப்படிங்கிறது. அந்த கேடில் விழிச்செல்வம் கல்வி ஒருவருக்குங்கிற அந்த திருக்குறளை மாடோட பொருத்தி என்ன காரணம்னா அது மாடை சொல்லணுங்கிறதுக்காகவே. ரெண்டாவது அது வந்து ஒரு கோணார் சமூகத்துடைய ஒரு கட்சி சார்ந்த ஒரு மாநாடுன்னு சொல்கிறாங்க.
அப்போ இதை தொடர்புபடுத்தி பேசுவதற்கு இப்படி ஒரு திருக்குறளை எடுத்து பேச வேண்டிய ஒரு அவசியம். திருவள்ளுவர் சொன்னதே வந்து மாடை பற்றி அதில் பேசலை. ஏன்னால் கடந்த காலங்களில் அவர் திருவள்ளுவர் மாடு என்று எங்கெல்லாம் சொல்லியிருக்கிறாரோ அது செல்வம் என்று தான் நம்முடைய அறிஞர்கள் வந்து மொழிபெயர்த்திருக்கிறாங்க. மாடு என்றால் செல்வம். அப்போ கல்வி என்பதை ஒரு செல்வமாகத்தான் வள்ளுவர் பார்த்திருக்கிறார். எல்லா செல்வத்தையும் விட கல்வி செல்வம் உயர்ந்தது. எப்பொழுதுமே அவர் கல்வியை வந்து அதற்கென்று ஒரு சிறந்த குறள்களை அவர் எழுதியிருக்கிறார். கற்க கசடர கற்றபின் நிற்க, கற்றவை கற்றபின் நிற்க அதற்கு தகனெல்லாம் கல்வியை மேலோங்கி சொல்லியிருக்கிறார்.
கற்றவை கற்றபின் நிற்காதற்கு
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர் மட்டுமல்ல, ஔவைப்பாட்டி முதல் பல்வேறு சங்ககால இலக்கியங்களை எடுத்துக்கிட்டால் கூட கல்விக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. நீங்கள் பிச்சை எடுத்தால் கூட கல்வியை கற்றுக்குங்க அப்படிங்கிற வார்த்தைகளை பயன்படுத்தி பேசக்கூடிய விஷயங்களை எல்லாம் நம்ம பார்க்குறோம்.
கற்பது நன்று.
அப்போ இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை இவர் மாடுகளை வைத்து ஆடு மாடுகளை பின்னே வைத்து சொன்னது, தம்பிகள் எல்லாம் இந்த அளவுக்கு அறிவு தரம் குறைந்த தம்பிகளை வைத்திருக்கிறார் என்கிற இடத்துல தான் பார்க்குறோம். இதையும் புரிந்து கொண்டு கைதட்டினார்கள் உங்களுக்கு. அது வந்து ஒரு அபத்தமான ஒரு மாநாடு அப்படி தான் எடுத்துக்கணும். இரண்டாவது, அவர் பேசுகின்ற தமிழ் தேசியம், எத்தனையோ தலைவர்கள் தமிழ் தேசியம் பேசுகிறாங்க. ஐயா பழ நெடுமாறன் அவர்கள் தமிழ் தேசியம் பேசுகிறத பார்க்குறோம். மே 17 இயக்கத்து சார்பில் தமிழ் தேசியம் பேசுகிறத பார்க்குறோம். இவர் மட்டும் ஏன் இப்படி ஒரு சங்கித்தனமான தமிழ் தேசியம் பேசுகிறார் என்கிற பார்வை தான் என்னை போன்றவர்களுக்கு இருக்கிறது, அவ்வளவுதான். அதனால் சீமானை நாம் வந்து ஒரு உணர்வு பெருக்க பேசக்கூடிய ஒரு நபர், அவ்வளோதான். திமுகவில் இருந்தாங்கல்ல, திமுகவில் பார்த்துருப்பீங்க, தீப்பொறி ஆறுமுகம்லாம் பேசுவார். ஆனால் அந்த காலகட்டத்தில் தீப்பொறி ஆறுமுகம் பேசும்போதெல்லாம் சொல்லிடுவார், அக்கா தங்கச்சிகளே முதல்ல பின்னாடி போயிடுங்க, நான் வார்த்தைகள் ஏடாகுடமாக வரும்னு. இவர் அது சொல்கிறது இல்லை, கூடவே வச்சுக்கிட்டே பேசுகிறாரு. அப்படி தான். ஸோ இவருடைய பேச்சு என்பது அபத்தமான பேச்சு. இது முற்றிலும் வந்து அறிவுக்கு சாராத பேச்சு. குறளை கூட அவர் திருக்குறளை கூட மொழிபெயர்த்தது என்பது ஒரு அபத்தமான மொழிபெயர்ப்பு. அந்த புரிதல் கூட சீமானுக்கு இல்லை என்று தான் நான் பார்க்குறேன்.
இந்த மாநாட்டை பொறுத்த வரைக்கும் மேய்ச்சலை முன்னிறுத்தி ஆடு மாடு மேய்ச்சல் எப்படி அப்படிங்கிறது எங்களுடைய உரிமை அப்படிங்கிறத முன்னிலைப்படுத்தி தானே பேசியிருக்கிறாரு.
மேய்ச்சலை முன்னிறுத்துவது, மேய்ச்சல் என்பது நம்ம தமிழர் சமூகத்தில் 5 நிலங்களை குறித்து நம்ம பேசியிருக்கோம். அதில் மேய்ச்சல் என்பதும் ஒரு நிலத்துக்கு சொந்தமானது தான். இது வந்து இவர் சொல்லி தான் தெரிய வேண்டியதில்லை. தமிழர் தமிழ் சார்ந்த அந்த நிலம் என்பது மேய்ச்சல் நிலத்துக்கும் இருக்கும். கடல் கடல் சார்ந்த பகுதிகளை நம்ம பேசுகிறோம், மணல் மணல் சார்ந்த பகுதிகளை பேசுகிறோம். அது மாதிரி மேய்ச்சல் நிலத்தை பற்றியும் இவர் என்ன பேசுவதுக்கு இருக்குது? இது வந்து என்னன்னா யாதவ சமூகத்தை சார்ந்த ஒரு மாநாடுங்கிறதுக்காக அதை அவர் பேசுகிறார். அது தவறுன்னா சொல்ல வரல. மேய்ச்சலை பற்றி பேசுவதற்கு எத்தனையோ விஷயங்கள் இருக்கின்றன. ஏன்னால் நம்ம தமிழ் சமூகம் ஒரு பகுதி மேய்ச்சலை சார்ந்து தான், விவசாயத்தை சார்ந்து தான்.
நம்ம மலை சார்ந்த பகுதிகளை சார்ந்தும் மேய்ச்சல் நிலங்கள் இருக்கின்றன. இப்படி இவர் தான் சொல்லி புதுசாக நமக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அந்த அந்த காலகட்டத்திலே சங்க இலக்கியங்கள்லேயே நம்ம இதெல்லாம் பேசிட்டோம். சங்க இலக்கியங்களே இந்த மேய்ச்சலை பற்றி நிறையா பேசிட்டாங்க. அது பேசாத ஒன்றை ஒன்று சீமான் வந்து பேச போகிறதில்லை. சீமானும் பேசட்டும், பிரச்சனை இல்லை. ஆனால் அதை தப்பும் தவறுமாக பேச வேண்டாம். ஏன்னா அவரை நம்பிட்டு இருக்க தம்பிகளுக்கு தப்பு தப்பாக சொல்லாதீங்கன்னு தான் சொல்கிறேன். திருக்குறள் மொழிபெயர்ப்பு கூட தப்பு தப்பாக சொல்கிறீங்களே, அதை நீங்கள் முதல்ல முறையாக கற்றுக்கொண்டு அதை தமிழறிஞர்களிடம் கற்றுக்கொண்டு பேசுங்களேன். இப்போ அந்த அளவுக்கு நீங்கள் எதுனாலும் பேசலாம், எதுனாலும் நீங்கள் சொல்லிடலாம், உங்கள் தம்பிங்க கேட்டுக்குவாங்க அப்படிங்கிற இடத்துக்கு இருக்குது பார்த்தீங்களா? இது ரொம்ப ஒரு துயரமானதுன்னு நான் பார்க்குறேன். இது இன்னும் அவருடைய தலைவர் பிரபாகரன் பாணியில் சொன்னால் ஒரு துன்பியல் சம்பவம் அப்படி கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு தான் நான் பார்க்குறேன்.
இப்போ மாட்டுக்கறி வர்த்தகம் அப்படிங்கிறது 30,000 கோடியா இன்னைக்கு உயர்ந்திருக்குது அப்படின்னு சொல்றாரு. பால் வர்த்தகம் மூலமாக 13 லட்சம் கோடி வருவாய் கிடைக்குது அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து மேய்ச்சலை வந்து முன்னிலைப்படுத்தி அதை மேய்ச்சலை வந்து ஊக்குவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக சொல்றாரு. இன்னொன்னு கனிம வளங்களை வந்து கொள்ளையடிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு. இப்படிலாம் பண்ணாங்க அப்படின்னா விலங்குகள் செத்து போகுதுன்னு ஒரு விலங்குகளுக்கு அக்கறையா தானே அந்த மாநாடை பார்க்கணும் அது.
நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் வந்து இப்போ மாடுகளை காப்பாற்றணும், மாடுகளை யார் காப்பாற்றணும்னு பேசுவாங்க உங்களுக்கு நான் சொல்ல தேவையில்லை. அவர் மாடுகளை மட்டும் சொன்னார் என்றால் அது வட இந்தியாவுடைய அந்த அரசியலை நீங்கள் பொருத்தி பாருங்கள். மாடுகளை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லுகிறவர் தான் நீங்கள் அந்த மாடுகளை ஏற்றுமதி பண்ணுறாங்க, அது வேறு விஷயம்.
ஆனா மாட்டுக்கறியை பத்தி பேசுறாருல, மாட்டுக்கறி மாடு மேய்க்காம எப்படி மாட்டுக்கறி கிடைக்கும்னு கேட்கிறாரு.
அதெல்லாம் கரெக்டு தாங்க. நம்ம வந்து இந்த விவசாயத்தில் மாடு என்பது ஒரு சுழற்சியில் இருக்குதான், நம்ம ஒத்துக்கிறோமே. மாடு என்பதே விவசாயத்தோடு தொடர்புடையதான். இன்னைக்கு வந்து உழவர் திருநாள், எங்க உலகத்திலேயே உழவர் திருநாளை கொண்டாடுகின்ற சமூகம் தமிழ் சமூகம். நம்ம வந்து மாடுகளுக்கென்று ஒரு விழாவே கொண்டாடுகிறோம். எந்த உலகத்தில் சொல்கிற செய்கிறாங்க. பொங்கல் வைப்பது என்பதே மாடோட தொடர்பு படுத்தி தான், விவசாயத்தை தொடர்பு படுத்தி தான். நம்ம மாடுகளை கொண்டாடுகின்ற சமூகம். இது யாரும் ஒன்றும் பண்ணலை. இரண்டாவது, மாட்டிறைச்சியை சாப்பிட வேணாம்னு நம்ம சொல்லலை. ஏன்னால் மாடு என்பது ஒரு சுழற்சி முறை. அது வந்து விவசாயத்துக்கு பயன்படுத்துவாங்க, வயசானா வந்து அது மாட்டிறைச்சிக்கு பயன்படுத்துவாங்க, அதனுடைய குட்டிகளை வந்து பால் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு பயன்படுத்துவாங்க. இது ஒரு சுழற்சி முறை தான். அது நம்ம இப்போ யார் இப்போ வந்து குற்றம் சொன்னாங்க நான் கேட்குறேன். இப்போ யாராவது வந்து அரசியல் கட்சிகள் இல்லை இல்லை நீங்கள் வந்து மாட்டை பற்றி பேசக்கூடாது, இங்கே வந்து மேய்ச்சலே பற்றி யாரும் பேசுறது இல்லை அப்படின்னு சொல்கிறாங்களா?
கனிம வளங்களை பற்றின அக்கறையே இல்லாம அரசு இருக்குன்னு சொல்றாரு.
எந்த அரசுக்கு இருக்குது?
திமுக அரசு இருக்குன்னு சொல்றாரு.
கனிம வளங்களை யார் பராமரிக்கிறது? கனிம வளங்கள் யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது? இன்றைக்கி நிலக்கரி எடுக்கிறதா இருந்தாலும் சரி, கார்போ இது எடுக்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை கீழே வந்து மீத்தேன் எடுக்கிறதா இருந்தாலும் யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது? ஒன்றிய அரசு கட்டுப்பாட்டில் தானே. அதை எல்லாரும் தானே எதுக்குறோம். அது யாரும் ஒன்றும் இங்கே இருக்கின்ற ஆளும் கட்சி ஆளாத கட்சி அப்படிலாம் ஒன்றுமே இல்லையே. இன்னைக்கு
கல்குவாரியில வெடி வச்சு எடுக்கிறாங்க இல்லைங்களா?
ஆமாம், அதுலேயும் பார்த்தீங்கன்னா அதுலேயும் வந்து அரசு வந்து சில விஷயங்களை வகுத்திருக்காங்கல்ல, அதாவது இந்த குறிப்பிட்ட அளவு எடுக்கணும், அதற்கென்று நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புகள் இருக்கின்றன. அப்படி பார்த்தா நீங்கள் வந்து ஒட்டுமொத்த தீர்ப்பையும் மாற்றணும், ஒட்டுமொத்த இந்தியாவோட சிஸ்டத்தையும் மாற்றணும். நீங்கள் இப்போ வந்து இந்தியா முழுவதும் கற்களை எடுக்கிறாங்க, நிலச்சுரங்கங்கள் எடுக்கிறோம், நிலக்கரி எடுக்கிறோம், அதை வந்து ஒரு அளவுகோல் வச்சு எடுக்கிறோம். விவசாய இடங்களில் நம்ம மீத்தேன் எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறோம். விவசாய இடம் இல்லாத பாலை நிலங்களில் எடுப்பதை பற்றி நம்ம சொல்கிறது இல்லை. விவசாய நிலங்களில் நீங்கள் போய் வந்து இது எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறோம். அங்கே போய் வந்து பெட்ரோலியம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறோம். கடலில் போய் நீங்கள் வந்து இப்போ இன்றைக்கி பாருங்கள், அதானிக்கு வந்து குத்தகைக்கு விட்டுருக்காங்க. இன்றைக்கி வந்து இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையில பாக் ஜலசந்தியை முழுவதுமாக இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அதானியுடைய குழுமத்துக்கு வந்து இன்றைக்கி வந்து ஒன்றிய அரசாங்கம் குத்தகைக்கு விட்டுருக்காங்க. அதை போய் போராடுங்கன்ற அதை பற்றி சீமான் கேட்டாரா? ஒன்றிய அரசு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எங்கே போய் கேட்குறாரு? எங்கெல்லாம் மாநில அரசு தொடர்புடையதோ அதை போய் கேட்பார். இது நம்ம தவறுனே சொல்லலை. அவர் மாடை காப்பாற்றட்டும், விவசாயத்தை காப்பாற்றட்டும், மேய்ச்சலை காப்பாற்றட்டும், இது யார் தவறுன்னு சொன்னாங்கன்னு கேட்குறேன். அதற்கு ஆதரவாக தானே எல்லாருமே இருக்கிறோம். இன்றைக்கி விவசாயிகளுக்கான 3 வேளாண் சட்டங்களை வந்து எந்த கட்சி ஆதரிச்சாங்க? எல்லாரும் தானே சேர்த்து எதிர்த்தோம். திமுகவிலிருந்து, திமுகவில் இருக்கிற கூட்டணி கட்சியிலிருந்து எல்லோரும் தானே எதிர்த்தோம். ஒன்றிய அரசு இந்த சட்டங்களை நீக்கணும்னு சொல்லி போராடணுமே. அப்போ இதில் யாருக்கு மாற்று கருத்து இல்லையே. சீமான் மட்டும்தான் புதுசாக வந்து மேய்ச்சலுக்காக போராடுறாரா? சீமான் மட்டும் தான் புதுசாக வந்து நான் வந்து மாடுகளை காப்பாற்ற போகிறேன்னு போராடுறாரா? எல்லோரும் தானே விவசாயத்துக்காக போராடுறோம். மாடுகளும் ஆடுகளும் விவசாயத்தோட ஒரு பகுதி தானே, அதை நம்ம பிரித்து பார்க்கலையே.
அதுவும் இல்லாம அவர் அவங்க கட்சியில் இருக்கிறவங்களே என்ன சொல்றாங்க அப்படின்னா, மருத்துவர் மட்டும்தான் படிப்பா, மருத்துவர்கள் இல்லாத நாடெல்லாம் நல்லா தான் இருக்குது அப்படின்னு அவர் மாதிரி ஒரு கருத்தை சொல்றாங்க. மேய்ச்சலை தான் முதன்மைப்படுத்தணும், சாப்பாடுக்கு எங்க போவீங்க அப்படின்னு அவங்க கட்சியில கேட்கறாங்க.
இந்த பாருங்களேன், இந்த குரல் எல்லாமே நீங்கள் வந்து எங்கே இருந்து வர்ற அந்த குரல் பாருங்கள். மருத்துவம் மட்டும்தான் படிப்பா, அந்த நீட்டு கொண்டு வந்தது யார்? மருத்துவம் வந்து யார் படிக்கணும்? ஒரு குறிப்பிட்ட சமூகம் தான் படிக்கணும். இந்த விஷயங்கள்லாம் எதோட தொடர்புடையது? RSSோட தொடர்புடையது இல்லையா? கல்வியே ஒரு குறிப்பிட்ட சமூகம் தான் படிக்கணும்னு சொன்ன ஒரு குரூப் தான் RSS. அவங்க தான் ஆட்சி பண்ணுறாங்க. இவங்க வந்து அதை ஒட்டி பேசுகிறாங்க பாருங்க. ஏன் படிக்கக்கூடாது? நம்ம மருத்துவம் படிக்கக்கூடாது, ஏன் நம்ம படிக்கக்கூடாது? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவர்கள் அதிகமாக இருக்கின்ற மாநிலம் தமிழ்நாடு, மருத்துவக் கல்லூரியில் அதிகமாக இருக்கின்ற மாநிலம் தமிழ்நாடு. மாவட்டத்துக்கு ஒரு மருத்துவக் கல்லூரி, எந்த ஆட்சியோ மாவட்டத்துக்கு ஒரு மருத்துவக் கல்லூரியை திறந்திருக்கிறோம். உலகம் முழுவதும் சிறந்த மருத்துவர்களை தமிழ்நாடு கொண்டிருக்கிறது, சிறந்த வல்லுநர்களை கொண்டிருக்கிறது. ஏன் படிக்கக்கூடாது? நம்ம மருத்துவம் மட்டும்தான் படிப்புனா மருத்துவமும் படிப்பு, அதையும் நம்ம விட்டு கொடுக்கணும். இப்போ இந்த இதில் பேசுகிறாங்க பார்த்தீங்களா, விஜய் பேசினார், மருத்துவம் மட்டும்தான் படிப்பா, சீமான் பேசுகிறாரு. நீங்கள் தன்னை அறியாமல் கொண்டையை மறைக்க முடியாமல் இருக்காங்க பாருங்க, அதான் முக்கியம். இது தவறு இல்லையா? ஏன் எங்கள் மக்கள் வந்து நீட் எழுதி தான் படிக்கணும், எல்லோரும் மருத்துவத்துக்கு படிக்க அனுமதிங்கன்னு பேசினா நியாயம். மருத்துவம் மட்டும்தான் படிப்பா, இதைத்தானங்க பாஜக கேட்குறாங்க, ஹெச் ராஜா போன்றவர்கள் கேட்குறாங்க. நீங்கள் அதே டைலாக் எடுக்க காப்பி பண்ணுறீங்க, காப்பி பேஸ்ட் பண்ணுறீங்களே. அப்போ இது எங்களுக்கு உங்கள் மேலே சந்தேகம் வருது இல்லை.
நீங்கள் என்னதான் நீங்கள் வந்து தமிழர்கள் வாழ்வுரிமை சார்ந்து பேசுகிறீங்க, நலம் சார்ந்து பேசினா கூட இந்த மாதிரி வார்த்தைகளை உங்கள் கொண்டையை மறைக்க முடியாமல் தவிக்கிறீங்கல்ல, இதுதான் எங்களுக்கு உங்கள் மேலே சந்தேகம். இதை நீங்கள் கொண்டையை மறைங்கன்ற.
8% வாக்குகள் வந்து கடந்த கால தேர்தலில் அவங்க வாங்கியிருந்தாங்க. இப்போ வரக்கூடிய 2026 தேர்தலில் நாம் தமிழர் கட்சியினுடைய சதவீதம் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? உங்களுக்கு அந்த ஆதரவு அதிகமா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
இங்க பாருங்களேன், இங்கே வந்து திமுக அதிமுக என்று ரெண்டு கட்சி தான், அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். திமுக அதிமுகவுக்கு என்று கேடர் வாட்ஸ் இருக்குது, ஓட்டுகள் இருக்குது. அவங்களுக்குண்டு 20 விழுக்காடு குறையாமல் எப்பொழுதுமே இருக்கும். எவ்வளோ மோசமான கட்டத்திலையும் கடந்த 60 ஆண்டு கால வரலாற்றை பார்த்தீங்கன்னா திமுகவோ அதிமுகவோ 20 விழுக்காடு கீழே போயிருக்க மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கான வாக்கு சதவீதம் மினிமமாக 20 விழுக்காடு. அது இப்போ அதிமுகவுக்கு என்ன ஆச்சுன்னு நமக்கு தெரியாது. ஏன்னா அதிமுக இப்போ வந்து ஒரு திராவிட கட்சியாங்கிற கேள்வியெல்லாம் நமக்கு இருக்குது. ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி சீமான் வந்து 8 விழுக்காடு தனித்து வாங்கினார். அதில் மாற்று கருத்துலாம் இல்லை. காரணம், அதிமுகவையும் திமுகவையும் பிடிக்காதவர்கள், பாஜகவை பிடிக்காதவர்கள் என்கிற அந்த இருக்குது பார்த்தீங்களா, அந்த 8 விழுக்காடு. அந்த 8 விழுக்காடு வாக்குகள் பெரும்பான்மையான வாக்குகள் முதல் தலைமுறை வாக்குகள், பெரும்பான்மையான வாக்குகள் இளைய சமுதாய வாக்குகள், இந்த திராவிட அரசியலை பற்றி பெரிய புரிதல் இல்லாத வாக்குகள். நீங்கள் ஒரு 30-40 வயதுக்கு மேலே உள்ளவர்களை பார்த்தீங்கன்னா திராவிட அரசியல் தெரியும், படித்ததே அவன் முதல் தலைமுறையில் வந்திருப்பான். இப்போ நான் என்னுடைய குடும்பத்தில் ஃபஸ்ட்டு தலைமுறை பட்டதாரி, அவன்லாம் அப்படி இல்லை, அவன் ரெண்டாவது மூணாவது தலைமுறைக்கு வந்துட்டான். கல்விக்காக போராடி நாங்கள்லாம் வந்தோம்ல, அதெல்லாம் அவனுக்கு இல்லை. இந்த கல்வியை கொடுத்த திராவிட அரசியலை பற்றி புரிதல் அவனுக்கு கிடையாது. அது ஒரு பக்கம். இன்றைக்கி அவன் ஒரு சொஃபிஸ்டிகேட்டடான வாழ்க்கைக்கு வந்துட்டான். இவனுக்கு அவன் பின்னோக்கி பார்க்க விருப்பம் இல்லை. அப்போ அப்படிப்பட்டவன் உணர்வை மட்டுமே தூண்டிவிடக்கூடியவங்க தானே. அந்த இன்டலெக்சுவல் தளத்தை விட்டுட்டு உணர்வை தூண்டுனான். ஒரு ஒரு வீரமாக அப்படி அப்படி நெஞ்சு நிமித்தும் போது ஒரு டே அப்படின்னு ஒரு நானா சூனா போனா அப்படின்னு வரும் இல்லை, அப்படிப்பட்ட ஒரு குரூப் இருக்குது பார்த்தீங்களா. அது எல்லாமே வந்து சீமானுக்கு தான் போட்டாங்க. அது தமிழ் தேசியம் இயற்கையாகவே ஒரு ஈர்ப்பு இருக்குங்க. தமிழ் தேசியம் மேலே ஒரு ஈர்ப்பு இருக்குது. நீங்கள் யார் வேணால் எடுத்துக்கங்க, தமிழ் தேசியத்தோட புரிதல் இருக்கா இல்லையான்னு தெரியாது. நீ தமிழ் தேசியம்னா எனக்கு பிடிக்குங்க, அவன் எந்த கட்சி வேணாலும் இருப்பான், ஆனால் தமிழ் தேசியம் பிடிக்கும். ஏனென்றால் அடிப்படையில் நம்ம வந்து மொழி உணர்வாளர்கள். தமிழ் மேலே காதல் நமக்கு எல்லாத்துக்குமே இருக்கும். அது உங்களுக்காக இருக்கட்டும், எனக்காக இருக்கட்டும், பார்த்துக்கிட்ட எல்லாருக்குமே தமிழ்னு சொன்னாவே ஒரு உணர்வு வரும். இது அடிப்படையில் நமக்கான ஒரு உணர்வு. அப்போ தமிழ் தேசியன்னு நீங்கள் பேசும்போதே அது ஒரு உணர்வு வரும். அப்போ திராவிட அரசியலை பற்றி தெரியாத ஒரு கூட்டம் இந்த தமிழ் தேசியன்னு பேசும்போது உணர்வு அப்படி தூக்கி ஹிட்லர் மாதிரி அப்படி அப்படி நெஞ்சை நோக்கி பேசும்போது அதில் ஓட்டு போட்டவன் இருக்கானா, அந்த 8 விழுக்காடு இருக்கான் பார்த்தீங்களா. இன்றைக்கி விஜய் அரசியல் உள்ளே வந்து இருக்கு பார்த்தீங்களா. இந்த விஜய் அரசியல் இந்த 8 விழுக்காடை தக்க வைக்குமாங்கிற முதல்ல கேள்வி சீமானுக்கு இருக்குது. நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க, விஜய் வந்த புதுசில் சீமான் கொந்தளிச்சு போனதை பார்த்தோம். இப்போ தான் சீமான் அடங்கியிருக்காப்புல. இப்போ தான் சீமான் வந்து விஜய் பற்றி பெருசாக பேசுறதில்ல. விஜய் ஆரம்பித்த கட்சி வரும்போதே தம்பி என் கூட சேர்ந்துடுறா ஒன்றா இருக்கலான்னு தான் வந்தார். தனித்துவமாக போனதுக்கப்புறம் அவர் ஆட்டம் கண்டுச்சு. ஏன்னா இந்த சோகால்டு இளைய சமூகம் இருக்குது பார்த்தீங்களா, இது பிரிஞ்சிருமோன்னு அதுக்காக தான் ரொம்ப கஷ்டப்பட்டார். அதுதான் உண்மை. சீமான் பயந்ததுக்கு காரணம் உண்மை, அதற்கான நியாயமான காரணம். இன்றைக்கி நான் சொல்கிறேன், எழுதி வச்சுக்கிங்க.
இந்த 8 விழுக்காடு 4லேருந்து 5 விழுக்காடு வாக்குகள் அப்படி விஜய்க்கு டிரான்ஸ்ஃபர் ஆகும், மாட்டுக்கிறதே இல்லை. அது யார் முதல்ல கட்சி ஆரம்பித்தாலுமே ஒரு 2-3% இப்படி போகும். இன்றைக்கி சிவகார்த்திகேயன் வந்து கட்சி ஆரம்பித்தா கூட ஒரு 3% வாக்கு விழுவும். இது வந்து அது இளைய தலைமுறையோட ஈர்க்கு, க்ரஷ்ன்னு வைங்களேன். நீங்கள் வந்து ஒரு க்ரஷ் வந்து நடிகர்கள் மேலே இருக்கும், நடிகைகள் மேலே இருக்கும். இந்த க்ரஷ் பார்த்தீங்கன்னா இந்த விஜய் மேலே இருக்கிற க்ரஷ் இருக்குது அந்த இளைய சமூகத்துக்கு, ஒரு ஹீரோயிசம் இருக்குது. அதற்கு ஒரு 3% வைங்க. நாம் தமிழருடைய ஒரு 3% பிரியுதுன்னு வைங்க. எப்படி பார்த்தாலும் சீமானுடைய வாக்குகள் 8லிருந்து 5 விழுக்காடுக்கு கீழே குறையும். இது என்னுடைய கணிப்பு. உமசகரா, நீங்கள் இந்த தேர்தல் முடிஞ்ச பிறகு கூட ஒரு பேட்டியை நம்ம பேசிக்கலாம் ஒன்று. அதனால் அதே நேரத்தில் என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா திமுக எதிர்ப்பு நமக்கு வந்துருன்னு. இப்போ அதுலேயும் இன்னைக்கு போட்டி, திமுக எதிர்ப்பு அதிமுகவுக்கும் போகலாம், விஜய்க்கும் போகலாம். அதுலேயும் இன்னைக்கு சேதாரம் இருக்குது. முதல்ல இந்த 8 விழுக்காடு திருப்பி கிடைக்குமா, கட்சியை காப்பாற்றிக்கலாமா? ஏன்னா 8 விழுக்காடு இருந்ததுனால தான் அவருக்கு ஒரு கட்சி சின்னம் கிடைக்குது, ஒரு அங்கீகாரம் கிடைக்குது. அதுவே இன்னைக்கு ஒரு கஷ்டம் தாங்க. இன்னைக்கு அவர் போட்டி போட்டுக்கிட்டு இருக்காரு விஜயோட தான் போட்டி போடுறார். விஜயை விட அவர் அதிகமான வாக்குகளை வாங்கிவிட்டால் என்னை பொறுத்தவரை சீமானுக்கு வெற்றி தாங்க. அதுதான் நான் நினைக்கிறேன்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல பந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி நன்றி.